வணக்க நேயர்களே, மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பகிர்ந்து வருவது வழமை. அதன் அடிப்படையில் தான் இந்த வாரமும் மட்டக்களப்பு கலையகத்தில் இருந்து நாங்கள் ஒரு துறை சார்ந்த பிரமுகரை அழைத்து அவருடைய துறை சார்ந்த அனுபவங்கள், அதே போன்று அவருடைய பயணத்தினுடைய வெற்றிகள் தொடர்பான விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் இன்று எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய பிரமுகராக இணைந்து கொள்கின்றார் மட்டக்களப்பு வந்தாறுமூலை விஷ்ணு மகா வித்தியாலயத்தினுடைய பிரதி அதிபர் திரு சிவகுருநாதன் சிவகுமார் அவர்கள். அவரை முதல் நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த பயணங்கள் தொடர்பாக நாங்கள் பகிர்ந்து வருவது வழமை. அதன் அடிப்படையில் ஆஹ் நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே செல்வதற்கு முன்பதாக உங்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தை எங்களுடைய நேயர்களுக்காக வழங்கக்கூடியதாக இருக்குமா?
நிச்சயமாக. முதலிலே டான் தொலைக்காட்சி நேயர்கள் மற்றும் அதனுடைய அங்கத்தவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை இந்த நிகழ்ச்சியிலே இன்று அழைத்தமைக்காக முதற்கான அவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே வளர்ந்து வருகின்ற சமூகத்திலே இன்று பல சவால்களுக்கு மத்தியில் வாழுகின்ற இந்த சமூகத்துக்குள்ளே ஒருவர் கற்று தான் ஒரு நல்ல நிலையை அடைவதற்கு கல்வி என்றது இன்றியமையாத ஒன்று. அந்த கல்வி புலத்தில் தொழில் புரிவதன் காரணத்தால் நான் என்னுடைய ஆரம்ப கல்வியை வாழைச்சேனை இந்து கல்லூரியிலே ஆரம்பித்திருந்தேன். அங்கேயே கல்வி கற்று அங்கேயே கபோத்தர சாதாரண பரீட்சைக்கு தோற்றி உயர் தரத்திலே கலைப்பிரிவிலே எனது கல்வியை தொடர்ந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். ஆயினும் நான் பல்கலைக்கழகத்துக்கு செல்லாமல் வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரிக்கு என்னுடைய முதல் ஆசிரியர் பயிற்சியை பெறுவதற்காக சென்றிருந்தேன். அந்த கல்வியை மூன்று வருடங்கள் பூர்த்தி செய்த பின்பு மீண்டும் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே என்னுடைய பட்டப்படிப்பை மேற்கொண்டிருந்தேன். அதன் பின்னராக திறந்த பல்கலைக்கழகம், ஓப்பன் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, அங்கே கல்வியியல் டிப்ளோமா பட்டத்தை பெற்று அதன் பின்பு தேசிய கல்வி நிர்வாகத்திலே மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன், அதாவது முதுமானி கல்வியியல் பட்டத்தையும் பெற்றிருந்தேன். அதே வேளையிலே தத்துவ முதுமானி என்று சொல்கிற பிஹெச்டி, அது வந்து மலேசியாவில் உள்ள மலாக்கா யூனிவர்சிட்டியிலே அதை நான் தொலைக்கல்வி மூலமாக தொடர்ந்திருந்தேன். அதே போல காமராஜர் பல்கலைக்கழகம் இந்தியாவில் இருக்கின்ற அதிலே பொது நிர்வாகம் சார்ந்த ஒரு முதுமானி பட்டத்தையும் பெற்றிருக்கின்றேன். இது தவிர யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நான் நினைக்கிறேன் ஆறுமுக நாவலர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சைவ பரிபாலன சபையிலே பரீட்சைக்கு தோற்றி அங்கு இந்த பண்டிதர் பட்டம் பெற்று கௌரவிக்கப்பட்டேன். இவ்வாறு பல துறைகளிலும் கல்வியின் மூலமாக பிரவேசிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தது என்று நான் நினைக்கிறேன். இரண்டாயிரமாம் ஆண்டு நான் முதலாவதாக ஆசிரியர் நியமனம் பெற்று இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டிலே அவையிலே இருக்கின்றேன். கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் அனுபவங்களை பெற்று இந்த ஆசிரியர் தொழிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றேன்.
வாழைச்சேனை இந்து கல்லூரியில் உங்களுடைய ஆரம்ப கல்வியில் இருந்து உயர்தரம் வரை வாழைச்சேனை இந்து கல்லூரியிலே பயணித்திருக்கின்றீர்கள். வாழைச்சேனை இந்து கல்லூரியினுடைய உங்களுடைய ஆரம்ப கல்வி பயணம், உயர்கல்வி பயணங்கள் தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
நிச்சயமாக நான் ஆரம்பத்திலே நான் கூறியது போன்று அந்த அங்கேதான் என்னுடைய மோண்டசரி, அதாவது முதல்நிலை கல்வியையும் அந்த பாடசாலையில் இருக்கின்ற பாடசாலை அண்மித்திருந்த ஒரு பாடசாலை தங்கப்புள்ள டீச்சர்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட தான் நான் படிச்சிருந்தேன். நான் அவர்கிட்ட படித்து பிறகு ஆரம்ப பிரிவு கல்வியை நான் வாழைச்சேனை இந்து கல்லூரி நிறம் அது தமிழ் மகா வித்தியாலயம் என்று அழைக்கப்பட்ட ஒரு காலப்பகுதி. அங்கே நான் ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான கல்விகளை கற்ற பின்பு அது சிரேஷ்ட பகுதியாக மறுபக்கத்திலே அந்த பாடசாலையுடைய மற்ற பகுதி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதிக்கு சென்று அங்கிருந்து நாங்கள் காப்புத்துறை சாதாரண கல்வியை கற்று வந்திருந்தேன். உங்களுக்கு தெரியும், அந்த காலப்பகுதி மிகவும் ஒரு கடினமான ஒரு காலப்பகுதி. கல்வியை தொடர்வதென்பது பெரிய சவாலான விடயம். நாட்டிலே இருந்த இன முரண்பாடுகள் மற்றும் யுத்த சூழல்கள் பொதுவாக எங்களுடைய காலகட்டத்து கல்வியிலே பெரிய தாக்கத்தை செலுத்தியிருந்தது. குறிப்பாக நான் இந்த இடத்தில் ஒன்றை பதிவு செய்தே ஆக வேண்டும். நான் நினைக்கின்றேன், தரம் ஒன்பது கல்வி கற்கின்ற காலப்பகுதியில் நானும் ஒரு கட்டாய பயிற்சியில் உள்வாங்கப்பட்டிருந்தேன். அந்த காலப்பகுதியிலே அதிலிருந்து மீண்டு வந்து என்னுடைய மீளவும் கல்வியை தொடர்ந்து புத்திர சாதாரணத்திலே சித்தி அடைந்து பின்பு உயர்தரத்திலே கலைப்பிரிவிலே கல்வி கற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த கலைப்பிரிவிலே கல்வி கற்று எனக்கு பல்கலைக்கழக அனுமதியும் கிடைத்திருந்தது. நேரம் நான்கு பாடங்கள் தமிழ், அரசியல் மற்றும் இந்து நாகரிகம், பொருளியல் ஆகிய பாடங்களை நான் தோற்றிருந்தேன். அதிலே தோற்றி பல்கலைக்கழக அனுமதியும் கிடைத்திருந்தது. ஆயினும் அதிலே விட்டு நான் விளையாட்டுத்துறையிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டதாக இருந்த காரணத்தால் சிறு வயது முதலே விளையாட்டுத்துறையில் மிகுந்த ஈடுபாடு. பொதுவாக நூறு மீட்டர், இருநூறு metre, hundred event, two hundred metres அதுகள் கொஞ்சம் ஈடுபாடு. அதே வேளையில் அதுக்கு ஒரு காரணம் அந்த காலப்பகுதியில் அதிபராக இருந்தவர் பரசுராம பிள்ளை சார்ன்னு சொல்லி அவர் இப்போ அமரர் இறந்துட்டார். அவர் வழிகாட்டல்ல நான் அந்த காலப்பகுதியில் அந்த கோலூன்றி பாய்தல் நிகழ்ச்சி தெரியும் எல்லாருக்கும். அது அந்நேரம் அந்த வசதிகளில் மூங்கில் பைப்பை வச்சு தான் பாய்வோம். அதில் பயிற்றுவிக்கப்பட்டு தேசிய மட்டம் வரைக்கும் நான் போயிருந்தேன். அந்த காலப்பகுதியில் எங்களுக்கான சரியான வலுவூட்டல்கள், சரியான அந்த வளங்கள் கிடைக்கப்பட்டிருந்தால் உண்மையாக எங்களோட மாணவர்கள் இப்போ சாதிக்கிற மாதிரி அந்த காலத்தில் எங்களாலையும் சாதிச்சிருக்கேலும். ஆயினும் அதுக்கான வளங்கள் இல்லாத ஒரு சூழல்ல போய் தேசிய மட்டம் போய் வரைக்கும் போயிருக்கோம். அதில் நான் நினைக்கிறேன், நான் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நினைக்கிறேன் நானூறு மீட்டர் ஓட்டப்போட்டியில் மூன்றாவது இடத்தை தேசிய மட்டத்தில் பெற்றிருந்தேன். அது எனக்கு அந்த விளையாட்டுத்துறையில் இருந்த ஈடுபாடு தான் நான் கல்வி கல்லூரியில் அந்த பாடத்துறைக்கு செல்றதுக்கும் அது காரணமாக அமைஞ்சது என்று குறிப்பிடலாம் நினைக்கிறேன்.
நிச்சயமாக வாழைச்சேனை இந்து கல்லூரியில் இருந்து உங்களுடைய பயணங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய ஆரம்ப கல்வி, அதே போன்று உயர்தர கல்வி வரையிலான அந்த விடயங்களை நீங்கள் மிக சுருக்கமாக தொட்டு சென்றிருக்கிறீர்கள். இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் உங்களிடமிருந்து கேட்டு பெற்றுக் கொள்வதற்காக இருக்கின்றோம். சார்ந்த அனுபவங்களுடைய பயணங்களோடு இந்த துறைக்கு அப்பால் நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினமும் மட்டக்களப்பு கலையகத்திலிருந்து ஒரு பெருமுகரோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் அவருடைய துறை சார்ந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம். வாழைச்சேனை இந்து கல்லூரி, நீங்கள் அதிபர் தொடர்பாக குறிப்பிடுகின்ற போது திரு பரசுராமன் பரசுராமன் அவர்கள் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அவரை மறக்க முடியாத அதிபர் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். அவர் உங்களுடைய வளர்ச்சியில் எவ்வாறான செல்வாக்குகளை செலுத்தியிருந்தார்? அவை தொடர்பாக எங்களோட பகிரக்கூடியதாக இருக்குமா?
பொதுவாக பாடசாலைகளிலே மாணவர்களுடைய அறிவு சார்ந்த விடயங்கள் ஆசிரியர்களால் தூண்டப்படுவது வழக்கம். திறன் சார்ந்த விடயங்கள் என்கின்ற போது அது விளையாட்டாக இருக்கலாம், நாடகம், சங்கீதம், நடனம் போன்ற துறைகள் சார்ந்ததாக இருக்கும். நிச்சயமாக அவ்வாறான துறைகளில் இருக்கின்ற மாணவர்களை இனங்காண்பது என்பதற்கு அப்பால் அவர்களுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய அந்த திறன்களை வெளிக்காட்டுகின்ற போது அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு நிச்சயமாக அந்த கல்வி புலத்தில் இருக்கின்ற நிர்வாகம் சார்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது அதிபர்களாக ஆசிரியர்களாக இருக்கலாம். அவர்கள் அதை சரியாக அந்த மாணவர்களுக்கு ஒரு உந்தலை ஏற்படுத்தி அவர்களை நெறிப்படுத்தி விடுகின்ற போது நிச்சயமாக அது சாதனைக்கான ஒரு வழிகாட்டலாக நூறு வீதம் அமையும். அந்த வகையில் தான் அவர் என்னோடு வந்து தோழமையோடு அந்த காலப்பகுதியில் எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்றது. நான் சின்ன பிள்ளையா இருக்கிற நேரம் மிக தோழமையோடு என்னிடம் வந்து அவர் அந்த விடயங்களில் இருக்கின்ற திறன்கள், ஸ்கில் என்று சொல்லுவோம் ஸ்போர்ட்ஸில் இருக்கிற ஸ்கில், அந்த ஸ்கில் எல்லாம் நமக்கு தெரியாது அந்த காலப்பகுதியில். அப்போ அவர் ஒரு அதிபராக இருந்தும் அவர் அந்த துறையில இருந்த ஈடுபாட்டால் எனக்கு அந்த துறையில எவ்வாறான முறைகளை கையாண்டு அதில் நாங்கள் அந்த விளையாட்டில் பங்கு பெற்றலாம் என்றது தொடர்பான அறிவுறுத்தல்களை நேரம் எனக்கு அவர் ஏற்படுத்தியிருந்தார். உண்மையிலே இன்றைய வரைக்கும் நான் அதை அவரை நினைச்சு பார்க்குறோம். பரசுராம பிள்ளை சார் வந்தார் மொழியை பிறப்பிடமாக கொண்டவர் தான் அவர். அவரை நான் நினைச்சு பார்க்கிறேன் நான். ஆகவே இன்றைக்கு அவர் அமர அமரத்துவம் அடைஞ்சிருந்தாலும் அப்படியான அதிபர்கள் உண்மையிலே பாடசாலைகளுக்கு அமைகின்ற போது பாடசாலைகளுடைய வளர்ச்சியில மாணவர்களுடைய வளர்ச்சியோட சமூகத்தினுடைய வளர்ச்சியும் முக்கிய முக்கியமானதாக இருக்கும் என்றது என்னுடைய எண்ணப்பாக இருக்கு.
நீங்கள் உங்கள் தொடர்பான அறிமுகத்தை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். நாங்கள் வருகின்ற பிரமுகரிடம் கேட்கின்ற ஒரு விடயம் உங்களுடைய குடும்பம் தொடர்பான ஒரு அறிமுகம், அதையும் நிகழ்ச்சியினுடைய இந்த பகுதியில் நீங்கள் பகிரக்கூடியதாக இருக்குமா? நீங்கள் குடும்பத்திலே எத்தனை பேர், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அன்றைய காலப்பகுதி, உங்களுடைய கிராமத்தினுடைய உதவி, அதை எவ்வாறாக அந்த சூழல்கள் உங்களை மாற்றியது, இந்த விடயங்கள் தொடர்பாக பகிரக்கூடியதாக இருக்குமா?
நன்றி. நிச்சயமாக நான் நினைக்கிறேன் என்னுடைய தந்தை வந்து மட்டக்களப்பு வீச்சுக்கல்முனை பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்டவர். வீச்சுக்கல்முனை பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்டவர். என்னுடைய தாய் வந்து வாழைச்சேனையை பிறப்பிடமாக கொண்டவர். நான் வீட்டிலே ஒரு பிள்ளை தான், ஒரு குழந்தை தான். நான் வீட்டிலே ஆண் பெண் சகோதரங்கள் வேறு இல்லை எனக்கு. நான் தனியத்தான் பிறந்து வளர்ந்திருந்தேன். என்னுடைய அம்மா அமரத்துவம் அடைந்து விட்டார். அப்பா இருக்கின்றார். அப்பா காகித ஆலையில், அவங்களுக்கு தெரியும், வாழைச்சேனையில் இருக்கின்ற ஒரு காகித ஆலை, இலங்கையில் இருக்கின்ற காகித ஆலை மிக பிரபலமான ஒரு காகித ஆலை. அந்த காலப்பகுதியிலே மிக தொழில்நுட்ப ரீதியாக நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பை வழங்கிய ஒரு இடம். அங்கு என்னுடைய தந்தை, நான் நினைக்கின்றேன் சிவில் செக்ஷன் நினைக்கிறேன், கட்டட நிர்மாண பகுதியிலே அவர் ஒரு மேற்பார்வையாளராக கடமையாற்றியிருந்தவர். நான் சிறு வயதிலே அவருக்காக அந்த இட தொழிற்சாலைக்கு சென்று அவருடைய உணவுகளை பகிர்ந்து அளித்து வருவது வழக்கம். தம்பிப்பிள்ளை யோகநாதன் அவருடைய பெயர். அவருடைய அம்மாவினுடைய பெயர் ஆறுமுகம் சிவனேஸ்வரி, மாலான்னு சொல்லுவாங்க எங்களோட அம்மாவை, அப்படி தான் அழைக்கிறவங்க. ஒரு மகன் நான். நான் அதன் பிறகு என்னுடைய இப்பத்திய குடும்ப வாழ்வியல் முறையிலே நான் திருமணம் முடித்திருப்பவர். அவரும் ஒரு ஆசிரியர். மட்டக்களப்பு மெதடிஸ்ட் மத்திய கல்லூரியிலே நாடகத்துறை சார்ந்த ஒரு ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். அவரும் அதே வேளையில் எங்களுக்கு மூன்று குழந்தைகள். மூத்த குழந்தை வந்து மகள், அவ வந்து ஜெயபுர பல்கலைக்கழகத்திலே தற்போது அவருடைய பட்டப்படிப்பை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாவது மகன் வந்து பேரதனிய பல்கலைக்கழகத்திலே தன்னுடைய பட்டப்படிப்பை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். மூன்றாவது மகன் வந்து அவர் புனித மிக்கல் கல்லூரியிலே தற்போது தரம் எட்டாம் தரத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே நாங்கள் இவ்வாறான ஒரு சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தற்போது எங்களுடைய வசிப்பிடம் அமுதகளியாக இருக்கின்றது. அமுதகளியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த விடயங்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக கேட்கலாம். நீங்கள் குறிப்பிடுகின்ற போது மாணவ பருவத்திலே ஒன்பதாம் ஆண்டு கற்கின்ற போது ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட வேண்டிய விடயம் இருந்தது என்று நீங்கள் அதை பகிர்ந்திருந்தீர்கள். அதிலிருந்து மீண்டு மீளவும் கல்வி வாழ்க்கைக்குள் வருகின்ற போது உங்களை வழிகாட்டியவர்கள் யார்?
நிச்சயமாக ஏனென்றால் அந்த காலச்சூழலிலே இருந்து விடுபட்டு வருகின்ற போது அது ஒரு துர்ப்பாக்கியமான நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த நிலையிலிருந்து மீண்டு வந்திருந்த பின்பு உண்மையிலே பாடசாலைக்கு செல்ல வேண்டும், கல்வி கற்க வேண்டும் என்பதில் என்னுடைய ஆசிரியர்கள் தான் உண்மையிலே அதுக்கு உந்தலாக இருந்தவர்கள். பெற்றோர்கள், என்னுடைய பெற்றோர்களும் அதுக்குரிய முழுமையான ஆதரவை தந்திருந்தாலும் அந்த கற்கின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற போது நான் முதல் தடவையாக நான் நினைக்கின்ற இரண்டு வருடங்கள் நான் அந்த கல்வியை இழந்திருந்தேன். அதாவது அதை வெளிப்படையாக சில விடயங்களை சொல்ல குறிப்பிட தவறு சரியாக எனக்கு தெரியவில்லை. ஆயினும் ஆஹ் இரண்டு வருடங்கள் என்ற கல்வியிலே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆயினும் நான் முதல் தடவையாக வந்து காப்பத்திர சாதாரண பரீட்சைக்கு தோற்றிய வழியிலே அதில் நான் இடர்பாடு தான் கண்டேன். அதை தொடர்ச்சியாக எனக்கு அதில் சித்தி அடைய முடியவில்லை. அதுக்கு பிறகு இரண்டாவது தடவையாகத்தான் நான் அந்த பரி பரீட்சை பரீட்சைக்காக நான் என்னை தயார்படுத்தி கொண்டு மீளவும் அதிலே சித்தி அடைந்து கலைப்பிரிவிலே கல்வி கற்கிற சூழலை ஏற்படுத்தி கொண்டேன்.
உண்மையிலே அந்த காலப்பகுதியில் இருந்த என்னுடைய நண்பர்கள், அதே வேளையிலே என்னுடைய குடும்பத்தினர், அதே வேளையிலே ஆசிரியர்களுடைய வழிகாட்டல் தான் என்னை அந்த நிலையிலே அந்த பரீட்சையிலே சித்தி அடைந்து என்று இவ்வாறான ஒரு தொழிலில் நான் இருப்பதற்கு வழிகாட்டியாக இருந்தது என்பதை இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பேசலாம். இன்னும் பயணிப்பதற்கு நீண்ட நேரம் இருக்கின்றது. துறை சார்ந்த அனுபவங்களுடைய பயணங்கள் என்ற அடிப்படைகள் எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய துறையிலே சந்தித்த விடயங்கள், அவர்கள் துறைக்கு அப்பால் பயணித்த விடயங்கள் என்று பல விடயங்களை நாங்கள் மீட்டி வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இன்றைய தினம் எங்களோடு பிரதி அதிபர் யோகநாதன் சிவகுமார் அவர்கள் இணைந்து தன்னுடைய பயணங்களை எங்களோடு பகிர்ந்து வருகின்றார். தொடர்ச்சியாக நாங்கள் அவரோடு பேசலாம். உங்களுக்கு பல்கலைக்கழகம் கிடைக்கின்றது. பல்கலைக்கழகத்தை நீங்கள் விட்டு கல்வியற் கல்லூரிக்கு செல்கின்றீர்கள். அதற்கான காரணம் என்ன?
நிச்சயமாக ஏனென்றால் உண்மையிலேயே எனக்கு அந்த காலப்பகுதியிலே விளையாட்டுத்துறையிலே மிகுந்த ஈடுபாடு இருந்தது. விளையாட்டுத்துறையில் இருந்த ஈடுபாட்டிலே நான் பல்கலைக்கழகத்துக்கான விண்ணப்பத்தையும் நிரப்பி போட்டிருந்தேன். அதே வழியிலே கல்வியற் கல்லூரிக்காக அந்த காலப்பகுதியிலே மாணவர்கள் செல்வது மிக குறைவாக இருந்த காலப்பகுதி. வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியிலே உடற்கல்வி ஆசிரியருக்கான விண்ணப்பம் கோரப்பட்டிருந்தது. அதை விட ஆரம்ப பிரிவுக்கான விண்ணப்பமும் கோரப்பட்டிருந்தது. நான் இரண்டுக்கும் அதை அந்த விண்ணப்ப படிவத்தை நிரப்பி போட்ட போது இரண்டுக்குமான நேர்முக பரீட்சை எனக்கு மட்டக்களப்பு தேசிய கல்வி கல்லூரியிலே வைத்து நடைபெற்றது. அதிலே எனக்கு அதற்கான இரண்டு துறைகளையும் தேர்வுறதுக்கான வாய்ப்பு கிடைத்திருந்தது. ஆயினும் எனக்கு அந்த விளையாட்டுத்துறையில் இருந்த ஈடுபாடு காரணமாக நான் அந்த துறைக்கு சென்றிருந்தேன். அந்த துறைக்கு சென்று அங்கு முழுமையாக அந்த துறையிலே பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மையையும் அந்த விளையாட்டில் இருக்கிற நுட்பங்கள், திறன்கள் சார்ந்த விடயங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் என்னால் கற்கக்கூடியதாக இருந்தது. அதை கற்று அதை முடித்த பின்பதா பின்பதாகத்தான் நான் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே திரும்பவும் வந்து பட்டக்கல்வியை திரும்ப தொடர்ந்தேன். பட்டக்கல்வியை முடித்த அதே வேளையில் என்னுடைய மனைவியும் அந்த காலப்பகுதியில் அங்கு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் நான் கற்றுக்கொண்டிருந்தார். அப்போ அவட உதவியும் எனக்கு நிறைய கிடைச்சிருந்தது. அவ அவக்குள்ளால கிடைத்த அந்த நோட்ஸ்கள் எல்லாம் நிறைய அவக்குள்ளால தான் எனக்கு நிறைய கிடைத்தது. அவட உதவியாயும் கொண்டுதான் நான் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் என்னோட பட்டப்படிப்பை தொடர்ந்தேன். பிறகு ரெண்டு பேருமாக இணைந்துதான் நாங்கள் திறந்த பல்கலைக்கழகத்தில் அந்த போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளோமா, அதாவது கல்வியியல் டிப்ளோமா பாடத்தை தொடர்றதுக்கு துணையாக இருந்தது. அதன் விளைவாக அந்த விளையாட்டுத்துறையில போய் கற்று வந்து நான் அந்த காலப்பகுதியில மாணவர்களை பயிற்றுவித்து தேசிய மட்ட ரீதியாக கூட அந்த மாணவர்களை கூட்டி சென்றிருக்கேன். குறிப்பா மெய்வல்லுநர் விளையாட்டுகளில் நிறைய மாணவர்களை இந்து கல்லூரியிலிருந்து அழைத்து சென்று அவளை தேசிய ரீதியில வெற்றி பெற முடியல என்றாலும் தேசிய ரீதியாக பங்கு பெற்றதுக்கான ஒரு நிலையை ஏற்படுத்தியிருந்தான். அதோட எல்ஏ என்ற ஒரு போட்டி நிகழ்ச்சியிலையும் அவங்கள பயிற்றுவித்து வலயம், மாவட்டம், மாகாண ரீதியாக வெற்றி பெற்று தேசிய ரீதியாகவும் போய் அவங்க அங்கிருந்த சிங்கள சக மாணவர்களோட விளையாடி ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு சவாலை விடுக்கக்கூடிய அளவுக்காக அந்த மாணவர்களை அந்த காலத்தில் பயிற்றுவித்திருந்தேன் நான். ஆயினும் நான் கலைத்துறையில கல்வி கற்ற அந்த காலப்பகுதியில ஒருத்தர் சொல்லத்தான் வேணும், தனியார் கல்வி நிறுவனத்தில் கற்பிக்கின்ற ஒரு பார்ட் டைமாக படிப்பிக்கிற வேலையும் செய்து கொண்டிருந்தேன். வாழைச்சனையில திருவாளர் ஜெயரஞ்சித் என்று சொல்லப்படுற ஆசிரியர் கல்வி நிலையத்தில் நான் படிப்பிச்சு கொண்டிருந்தேன். அப்போ அந்த கல்வியத்திலிருந்து படிப்பிக்கிறது வந்து கலைத்துறையில இருக்கிற பாடங்கள்ல இருக்கிற ஈடுபாடு அதிகரித்து அதிகரித்து பல்கலைக்கழகத்துக்கான அனுமதிக்கான பிள்ளைகளை பயிற்றுவிக்கிற அந்த ஈடுபாடு அதிகரித்து வார நேரத்தில் எனக்கு இந்த துறையிலிருந்து நான் விடுபட வேண்டிய ஒரு தேவைப்பாடு வந்த மாதிரி நான் உணர்ந்து கொண்டதால பிறகு குறிப்பிட்ட காலத்து பிறகு நான் உடற்கல்வித்துறையிலிருந்து நான் விடுபட்டு இப்ப வந்து தமிழ் பாடம் தான் கற்பிச்சு கொண்டிருக்கிறேன். அதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டதுக்கான காரணம், கொழும்புல நான் ராயிரா கல்லூரியில ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் கற்பித்திருந்தேன் நான். அந்த காலப்பகுதியில் அங்கே தமிழ் பாடத்துக்கான தேவை மிக அதிகமாக இருந்ததுனால அங்கே அந்த மாணவர்கள் அந்த பாடசாலையுடைய அதிபர் எனக்கு அதுக்கான அனுசரணையை தந்த காரணத்தால நான் தமிழ் பாடத்தை அங்கே கற்பிச்சிருந்தேன். அதில் நிறைய படியன்கள் பிள்ளைகள் பல்கலைக்கழக அனுமதிகளை பெறுறதுக்கான வாய்ப்பு இருந்ததால் அந்த துறையிலேயே இன்று நிலைத்திருக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டிருக்குது.
இந்த விடயங்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக உங்களிடம் கேட்க வேண்டும். நீங்கள் மட்டக்களப்பிலிருந்து வவுனியா நோக்கி செல்கின்றீர்கள். அந்த சூழ்நிலைகள் எவ்வாறு இருந்தது? அப்போது செல்கின்ற போது இங்கே முன்னரே உங்களுக்கு பழக்கமான நண்பர்கள் அங்கு இருந்திருக்க மாட்டார்கள். அந்த கள சூழ்நிலைகளை நீங்கள் எவ்வாறு உங்களுக்கு ஏற்ற வகையில் தகவமைத்துக் கொண்டீர்கள்?
உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய பிறந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு செல்வது ஒரு வித்தியாசமான ஒரு புது அனுபவத்தை நிச்சயமாக தரும். புது முகங்கள், புது இடம், புது முறையான வாழ்க்கை முறைகள், அங்கத்தைய சூழல்கள் எங்களை பெரிய அளவிலே செல்வாக்கு செலுத்தும். அந்த வகையிலே நான் வவுனியா தேசிய கல்வியர்கள் சென்ற இடத்திலே அங்கே இருக்கின்ற எவரையுமே எங்களுக்கு தெரியாது. அந்த காலம் யுத்தமான காலம், யுத்த சூழ்நிலை. உண்மையிலேயே போகின்ற வழிகளில் நிறைய இடங்களில் இந்த செக் பாயிண்ட் வைத்து அவர்களை பரிசி பரிசோதனை செய்வது, பாஸ் எடுக்கிறது, ஈரட்ட பெரியங்குளம் என்ற இடத்துல பாஸ் எடுக்கணும், எடுத்துத்தான் அங்கால போறது. அந்த கல்விய கல்லூரிக்கான கடிதம் இருந்த காரணத்தால அவங்களால எங்களுக்கு அந்த காலத்தில் பெரிய இடையூறுகள் இல்லை. இருந்தும் அங்க கல்வி கற்கிற காலப்பகுதியிலே கூட அங்க நாங்கள் மும்மொழி சார்ந்தவர்களும் அங்கே இருந்த நாங்கள் முஸ்லீம் மாணவர்கள் நிறைய நண்பர்கள், சிங்கள மாணவர்கள் இருந்தவங்கள், தமிழ் மாணவர்கள் இருந்த நாங்கள். அந்த அங்கு கல்வி கற்கின்ற காலப்பகுதியிலே அவர்களோடு கதைத்து பேசுகின்ற போது ஏற்பட்ட அறிமுகங்கள் உண்மையிலேயே என்றும் மறக்க முடியாத அனுபவங்களாக நிச்சயமாக இருக்கின்றது. அந்த நண்பர்களோடு இன்றை வரைக்கும் நாங்கள் தொடர்பாகத்தான் இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது வவுனியாவிலேயோ அல்லது கொழும்பிலேயோ அல்லது நாட்டு இன்றைக்கு அவங்க சிலர் வெளிநாடுகளில் கூட இருந்து கூட எங்களுடைய நண்பர்களாக இன்றைக்கும் இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்கிறாங்க. உண்மையிலேயே அது ஒரு புதிய விதமான ஒரு அனுபவத்தையும் ஒரு நாங்கள் சமூகத்துக்குள்ள போக்குல நிறைய விடைகளை விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் இருக்கும் அதில் நிச்சயமாக.
அதே வேளையில நாங்கள் வேற மொழிகளையும் பயின்று கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பையும் அது தரும். கலாச்சார முறைமைகள், இப்போ ஒரு ஒரு பிரதேசத்தில் இருக்கிற கலாச்சார பாரம்பரிய விழுமியம் சார்ந்த விடயங்களையும் அறிந்து கொள்றதுக்கு நிச்சயமாக அது வாய்ப்பாக இருந்தது என்று நான் கருதுகின்றேன்.
இந்த பணிகளோடு நான் வினவ வேண்டும். தாயக பிரதேசத்திலே, அதாவது உங்களுடைய தாயக பிரதேசத்திலே நீங்கள் பணியாற்றி விட்டு கொழும்பு சாகரா கல்லூரியிலே நீங்கள் உங்களுடைய கடமை நிமித்தம் செல்கின்றீர்கள். அங்கு செல்கின்ற போது எவ்வாறாக உங்களுடைய அந்த அனுபவங்கள் இருந்தது? அது ஒரு நகர பிரதேசமாக இருக்கக்கூடிய விடயம், அதேவேளை பல்வேறுபட்ட வசதி வாய்ப்புகளையும் எளிதிலே கிடைக்கக்கூடிய விடயமாக இருக்கின்ற போது அந்த விடயம் எவ்வாறாக நீங்கள் உங்களுடைய அனுபவங்கள் எவ்வாறு அது பதிந்தது, அவை தொடர்பாக கூறக்கூடியதாக இருக்கும்?
நிச்சயமாக என்னென்னா உண்மையிலேயே நாங்கள் நகரப்புற பாடசாலைகள் பற்றி அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு அதிலே கிடைத்திருந்தது. உண்மையிலேயே சகல வசதிகளும் கொண்ட வகுப்பறைகள், சிறந்த தளபாட வசதிகள், மாணவர்களுக்கான சகல விதமான கற்றல் உபகரணங்கள் பெறக்கூடிய ஒரு இடம், மிக விசாலமான பரந்த பிரதேசம். நான் நினைக்கிறேன் பாடசாலையிலே ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்கின்ற ஒரு பாடசாலை, ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் கடமையாற்றுகின்ற பாடசாலையை நினைக்கின்றேன். அங்கு இந்த நிர்வாக முறைமைகள் எல்லாம் மிக சிறப்பாக அவங்களால் முன்னெடுக்கப்படுகின்றன. மாணவர்களுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளும் ஒவ்வொரு ஆசிரியர்களாலேயும் பொறுப்பாக்கப்பட்டு மிகவும் நெருக்கமான அளவில் மாணவர்கள செயற்பாடுகளை மிக உன்னிப்பாக அவதானிக்கின்ற ஒரு நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் கண்டிருந்தோம். நாங்கள் அந்த பாடசாலை நிர்வாக முறைமைகள், அங்கத்திய செயற்பாடுகள், மாணவருடைய ஒழுக்க முறைமைகள் எல்லாம் உண்மையிலேயே எங்களுடைய ப பகுதியில் உள்ள பாடசாலைகளுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகளை எங்களுடைய மாணவர்கள் அங்கு சென்று பார்வையிட வேண்டும் என்று நான் என்னுடைய சக ஆசிரியர்களோடெல்லாம் கதைத்திருக்கின்றேன். சம்பந்தமாக நிறைய என்னுடைய நண்பர்களோடு கதைத்திருக்கின்றேன். ஆஹ் அங்கிருக்கின்ற அந்த மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பெருந்தொகையான பாடசாலை மாணவர்களுக்கு கிடைப்பதில்லை. இது நான் நினைக்கின்றேன் யாருடைய தவறு என்பதை சுட்டி காட்டுவது என்பது இந்த இடத்தில் பொருத்தம் இல்லாமல் இருக்கும். ஆயினும் அங்கிருக்கின்ற மாணவர்களும் அதே மாணவர்கள் தான், ஆசிரியர்களும் அதே கல்வியைத்தான் கற்கின்றார்கள், அதே கல்விடையும் தான் கற்பிக்கப்படுகின்றது. ஆனாலும் அவர்களுடைய திறன் வளர்ச்சிகள், அவருடைய செயற்பாடுகளுடைய முன்னேற்றங்கள், அவர்களுடைய இருக்கின்ற திறன் விருத்திகள் எங்களுடைய பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்களுக்கான விருத்தியிலே மிக பாரிய அளவான ஏற்றத்தாழ்வை அது ஏற்படுத்தி இருப்பதை நமக்கு அவதானிக்க முடியும், நிச்சயமாக அவதானிக்க முடியும். இது மாற வேண்டும். உண்மையில கல்வி முறைமையிலே இந்த நிறைகள் மாற வேண்டும், மாற்றியமைக்கப்பட வேண்டும். எல்லா பிரதேசங்களில் இருக்கின்ற எல்லா மாணவர்களும் எல்லா வகையான விடயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கு.
வாழைச்சேனை இந்து கல்லூரி நீங்க கற்கின்ற போது உங்களுடைய அதிபர் திரு பரசுராமன் அவர்கள் உங்களை வழிப்படுத்திய விதம் தொடர்பாகவும் அவர் உங்களை அரவணைத்த விதம் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள்.
நீங்கள் தற்போது உங்களுடைய மாணவர்களை எவ்வாறு வழிப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? அவரை போன்று நீங்களும் மாணவர்களுடைய விடயங்களில் எவ்வாறான ஒரு உத்தியை கையாளுகின்றீர்கள்?
நிச்சயமாக நிச்சயமாக உண்மையிலேயே மாணவர்களிடம் இன்றைய காலச்சூழலிலே கடினமான போக்கை கடைபிடிப்பது என்பது மாணவர்களை நெறிப்படுத்துவதிலே கடினமாக இருக்கும் என்பது என்னுடைய நிலைப்பாடு. ஏனென்றால் மாணவர்களுடைய தன்மை அறிந்து அவருடைய நிலை அறிந்து கற்றல் கற்பித்தல் நடைபெற வேண்டும். அதான் இயல்பான விடயம். ஆஹ் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இருக்கின்ற ஆற்றல்கள் நிறைய ஆற்றல்கள் இருக்கும். அவற்றை இனங்கண்டு கொள்வதுதான் உண்மையிலேயே ஒரு ஆசிரியருடைய பெரிய கட கடமை. அந்த ஆற்றல்கள் இனங்காணப்பட்டால் அந்த துறை சார்ந்த வகையிலே அவர்களை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டிய தேவைப்பாடும், அந்த துறை சார்ந்த வழியில் அவர்கள் செல்வதற்கான நெறிமுறைகளை காட்டி விடுவதும் உங்களுடைய தேவைப்பாடாக நிச்சயமாக இருக்கும். அந்த வகையிலே நானும் அதற்கேற்ற வகையிலான செயற்பாடுகளை நிச்சயமாக பாடசாலை மேற்கொண்டு வருகின்றேன் வருகின்றோம். நாங்கள் கூட்டாக இணைந்த ஆசிரியர்களோடு அதிபரோடு அங்கே இருக்கின்ற துறை சார்ந்த ஆசிரியர்களோடு கதைத்து இவ்வாறான விடயங்களிலே சம்பந்தப்படுகின்ற மாணவர்களை நிச்சயமாக நாங்கள் அதிலே ஈடுபடுத்தி வருகின்றோம். நான் நினைக்கிறேன் எங்களுடைய பாடசாலையில் அண்மையிலே தேசிய மட்டத்தில் கூட எங்களுடைய மாணவர்கள் போய் தேசிய ரீதியாக சாதனை புரிந்து வந்திருந்தார்கள். தைக்கொண்டா என்று சொல்லப்படுகின்ற கராத்தே போட்டியிலே எங்களுடைய பாடசாலை இருக்கின்ற பயிற்றுவிப்பாளர்கள் சிறப்பாக அதனை நடைமுறைப்படுத்தி அவன் மாணவர்களை பயிற்றுவித்து இன்று அவர்களை தேசிய வெற்றியாளர்களாக உருவாக்கி இருக்கின்றார்கள். இது பாடசாலை இருக்கிற நிர்வாகம், பாடசாலை சார்ந்த சமூகம், பாடசாலையின் ஆசிரியர்களின் பூர்ணமான ஒத்துழைப்போடு நிகழ்கின்ற ஒரு விடயம். ஆக இந்த விடயங்களில் நாங்கள் நிர்வாக ரீதியாக இருந்து பூர்ணமான ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றோம் என்பதை இந்த இடத்திலே குறிப்பிடலாம். அதே வேளையிலே மாணவர்களுக்கான கற்றல் செயற்பாடுகளிலும் தெரியும் உங்களுக்கு நவீனத்துவமான உபகரணங்கள் பயன்படுத்தப்படுகின்ற தன்மை இருக்கின்றது. அவற்றை நெறிப்படுத்துவதற்கான ஆசிரியர்கள் பயிற்றப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர்களோட உதவியோடு மாணவர்களுக்கான கற்றல் செயற்பாடுகளுக்கான வழிகாட்டல்களையும் செய்து வருகின்றோம், நிச்சயமாக செய்து வருகின்றோம்.
ஆஹ் இதிலவே நீங்கள் குறிப்பிடுகின்ற போது எனக்கு உடற்கல்வித்துறை மீதான ஈடுபாடு ஆரம்பத்திலே அதிகமாக இருந்தது. அதனுடைய ஒரு ஆர்வ மிகுதியால் நான் வவுனியா தேசிய கல்வி கல்லூரிக்கு விண்ணப்பித்த போது கூட அந்த இரண்டு பாடத்துறையும் சேர்த்து தான் விண்ணப்பித்தேன் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். தற்போது நீங்கள் தமிழ் பாடத்துறையை கற்பிக்கின்றீர்கள். இருந்த போதும் உங்கள் மனதிலே அந்த விளையாட்டுத்துறை மீதான ஈடுபாடு இருக்கும். பிரதி அதிபராக நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பாடசாலையில் இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகளை ஊக்குவிக்கின்ற விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய கரிசனை எவ்வாறாக இருக்கிறது? எங்களுக்கு சுருக்கமாக அந்த விடயத்தை பகிரக்கூடியதாக இருக்குமா?
ஓ நிச்சயமாக நிச்சயமாக தான் நான் இப்போ குறிப்பிட்டேன். இணைப்பாடு விதான செயற்பாடுகள் என்கின்ற போது மாணவர்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவது, அறிவு திறன் மனப்பாங்கு சார்ந்த விடயம் தானே கற்றல். அப்போ அந்த அறிவு திறன் என்றது பிள்ளைகளுக்கு இருக்கின்ற அறிவு என்பது பயனற்றது தான். இலங்கையில் இருக்கின்ற கல்வி முறையில் இருக்கின்ற பெரிய ஒரு குறைபாடே அதுதான். திறன் விருத்தி என்பது மாணவர்களிடத்தில் இல்லாத தன்மை இருக்கின்றது. திறன் விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் இணைப்பாட விதானங்கள் தான். அப்போ இணைப்பாட விதானங்களை பொறுத்த வரைக்கும் பாடசாலைகளிலே அவர்களை எழுதுகின்ற ஆற்றல் மிக்கவர்களாக, நூல்களை வெளியிடக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக உருவாக்கப்பட வேண்டும். அதுக்காக நாங்கள் அந்த கையடக்கு கையெழுத்து சஞ்சிகைன்னு சொல்வார்கள், அதுகளை வெளியிடுவதற்காக பாடசாலை ஆசிரியரோடு சேர்ந்து அதுகளை செயற்பாடுபடுத்துகின்றோம். மாணவருடைய திறன் சார்ந்த ஆடல் பாடல் சார்ந்த விடயங்களை துறை சார்ந்த ஆசிரியரிடம் இனங்காட்டி அவர்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். அதே வேளையிலே மற்றும் நான் இப்போது குறிப்பிட்டது போன்று விளையாட்டுத்துறை சார்ந்த விடயங்களிலும் விளையாட்டுத்துறை சார்ந்த விடயங்களிலும் தேசிய ரீதியாக அவர்களை ஒவ்வொரு விளையாட்டுகளையும் ஈடுபடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பினை சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதிலே மிக உன்னிப்பாக இருக்கின்றோம். நிச்சயமாக அது துறை சார்ந்த ஆசிரியர்கள் அவற்றில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவர்களாக இருக்கின்றார்கள், அதுக்கு பூர்ணமான ஒத்துழைப்பை தருகின்றார்கள். அந்த வகையிலே அவை தொடர்பான விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்பதை இங்கே நான் குறிப்பிடலாம்.
பாராட்டுக்கள். உங்களுடைய இந்த பயணம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கல்வி புலத்தினுடைய முன்னேற்றத்துக்கு உங்களுடைய அர்ப்பணிப்பு தேவை என்ற விடயத்தோடு நிகழ்ச்சியினுடைய இறுதிப் பகுதியாக தற்போதைய தலைமுறை மாணவர்களுக்கு ஒரு ஆலோசனையாக நீங்கள் என்ன விடயத்தை கூற விரும்புகின்றீர்கள்?
உண்மையிலேயே கல்வி என்பது நாங்கள் பெற்ற ஒரு பெரும் வரம். எங்களை எங்களின் மனிதனுடைய உரிமை சுதந்திரம் சார்ந்த அனைத்து விடயங்களையும் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம் கல்வி. அந்த கல்வி என்பது சகல மாணவர்களும் கற்க வேண்டும். கற்கின்ற போது வெறும் அறிவு சார்ந்த கல்வியாக இல்லாது எங்களை வளப்படுத்தி கொள்ளக்கூடிய திறன் சார்ந்த வகையான கல்வியிலே கூடிய கவனம் செலுத்துதல் வேண்டும். எதிர்கால சந்ததியினருக்கு எங்களால் கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு விடயம் கல்வி என்ற ஒன்று. அந்த கல்வியை நாங்கள் தேடிப்பெற வேண்டும். அது சொல்வார்கள், பிச்சை புனிங்கினும் கற்றல் நன்றி என்று. அதே போன்று கல்வியானது தேடிப்பெற வேண்டியது. இன்றைய சமூகம் உண்மையிலேயே களியாட்டங்களிலும் மற்ற வெவ்வேறான விடயங்களிலும் இன்று நாட்டிலே இருக்கின்ற பெரிய ஒரு சுத்திகரிப்பு கிளீன் ஆஃப் ஸ்ரீலங்காவிலே செய்கின்ற அரசாங்கம் செய்கின்ற முக்கியமான விடயம் இந்த போதைப் பொருள் அழிப்பு உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விடயம். அவ்வாறான விடயங்களிலே மாணவர்கள் ஈடுபடக்கூடாது. அவ்வாறான விடயங்களை அவர்கள் கரிசனையோடு கண்காணிப்போடு இருந்து அவதானமாக இருந்து களையப்பட வேண்டும். எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கி கொடுப்பதில் சகலரும் பங்காற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மிக சிறப்பாக இருந்தது உங்களுடைய துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்கள். இன்னும் நீங்கள் இந்த கல்விப்புலம் சார்ந்து பயணிக்க நெடும் தூரம் இருக்கின்றது. அதிலும் இன்னும் உங்களுடைய சாதனைகள் நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த மாணவ சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் தொடர்பாக உங்களுடைய பணி தொடர வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் உங்களுடைய அழைப்பினை ஏற்று கலையகத்துக்கு வருகிறது நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக எங்களுடைய நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே துறை சார்ந்த பெருமுகோடு இணைந்திருக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று நான் கீர்த்தனன். வணக்கம் நேயர்களே.